உலகெங்கும் உள்ள retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhya karthik. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக rasi Palangal பார்த்து கொண்டே வருகிறோம், matha rasi Palangal. அந்த வகையில் இந்த மாதம் என்ன பார்க்க போறோம்னா, வருடத்தினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் பண்ண போகுது, ஆல்மோஸ்ட் அப்படி இப்படி அடிச்சு பிடிச்சி நிறைய அனுபவங்களோடும் நிறைய சுவாரஸ்யங்களோடும் நிறைய ஏற்ற இறக்கங்களோடும் நிறைய சந்தோஷங்களோடும் நிறைய புகழோடும் பெயரோடும் சில சில செலவுகளோடும் அப்படியே இந்த ஒரு வருடத்தை வந்து ஆல்மோஸ்ட் அப்பாடின்னு நகர்த்தியாச்சு. பிறக்கக்கூடிய 2026வது வருடம் எல்லாவற்றுக்குமே சுப நிகழ்வையும் சுப சந்தோஷத்தையும் மட்டுமே கொடுக்கக்கூடியதாக அமையட்டும். ஓகே, வாங்க இப்போ இந்த டிசம்பர் மாதம் அஸ்யூஷுவல் எப்பயும் போல கிரக நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஆல்மோஸ்ட் 4ஆம் இடத்தில் உச்சமாக இருந்த குரு கொஞ்சம் வக்கரமானார். Okay, but again go to மிதுன வீடு. டிசம்பர் 5ஆம் தேதி குரு வந்து அதிச்சாரமாக வந்த குரு திரும்ப இல்லைல்ல புதன் பாவம் என்ன கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போக போறாரு. ஓகே, இதுவே திரும்ப அதுவும் 3ஆம் இடத்தில் வக்ரகதியில் குரு பயணிக்க தயாராக இருக்கார். டிசம்பர் 5ஆம் தேதி அவருடைய டிரான்சிட் இருக்கு இந்த தடவை. ஓகே, அஸ்யூஷுவல் எப்பயும் போல ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலுமே இருக்கக்கூடிய அமைப்பில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வருடம் முழுக்கவே கொஞ்சம் அடுத்து வரக்கூடிய வருடம் அதற்குடைய எண்டு வரைக்குமே கொஞ்சம் ராகு கேதுகளுடைய அமைப்பு அப்படிதான் இருக்க போகுது. ஓகே, சந்திரன் தன்னுடைய பயணத்தை மீன ராசியிலிருந்து இந்த தடவை தொடங்குவதற்கு ரெடி ஆயிட்டு இருக்காரு. அங்க ஆல்ரெடி சனி வக்ரத்துல இருந்தவர் போன மாசமே வக்ர நிவர்த்தி ஆகி விட்டார். அதனால சனி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்காரு. வா வா வா, இது வரைக்கும் அப்படியே வக்ரமா இருந்த சனி ஆல்மோஸ்ட் சில பேருக்கு நல்லதையும் பல பேருக்கு ரொம்ப நல்ல விதையும் பண்ணார். சில பேர் கொஞ்சம் ஏதோ கெடுதலை பண்ணாரு. இந்த தடவை நேர்கதியில் சனி பயணிக்க போகிறார், பயணிக்க ஆரம்பித்து விட்டார். ஓகே, குரு பார்வையில இருந்தார். இப்போ குரு பார்வையும் இல்லாத ஒரு சனி, தனித்த சனி அமர்ந்திருக்கிறார். இது வரைக்கும் தன்னுடைய ஆட்சி பலம் வாங்கி செவ்வாய் வந்து விருச்சக வீட்டில் அமர்ந்திருந்தார். அவரும் டிசம்பர் 7-8 தேதியில் அப்படியே தனுசு வீட்டுக்கு நகரக்கூடிய நகர்ச்சி என்பது இருக்க போகிறது. அங்கே போய் சனிக்கு செவ்வாய் பார்வை, செவ்வாய்க்கு சனி பார்வை. ஓகே, ஸோ 15, 16 தேதிக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 4 கிரகங்களுடைய சேர்க்கை தனுசு ராசியில் இருக்க போகிறது. அங்கிருந்து வக்ரகதியில் இருக்கக்கூடிய குருவின் பார்வைக்கு அந்த 4 கிரகங்களும் ஆட்பட போகிறாங்க. இந்த 4 கிரகங்களுடைய பார்வையிலும் குரு ஆட்பட போறார். ஓகே, பத்தாவதுக்கு சனிக்கு செவ்வாய் பார்வை, செவ்வாய்க்கு சனி பார்வை. என்ன சொல்றது, ஒரு ரணகளத்துல வந்து இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். சரி வாங்க பார்க்கலாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் பண்ண போகுது. இந்த மாதிரியான ஒரு 4 கிரக சேர்க்கையோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பதும் தனுசு வீட்டுல குருவோட பார்வை, சனிக்கு செவ்வாய் பார்வை, செவ்வாய்க்கு சனி பார்வை, கிட்டத்தட்ட எல்லா ஆளுமை பொருந்திய ஒரு கிரகமும் ஒரு இடத்துல அமர்ந்து கொண்டு அந்த குருவும் கொஞ்சம் வக்ரகதியில் இருக்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம்.
குடும்பத்திற்காகவே அத்தனை விஷயங்களும் செய்ய காத்திருக்கும் என் மனதிற்கு பிடித்த கும்பராசினியர்களுக்கு. கும்பராசினியர்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்னவெல்லாம் கொடுக்க போகுது? ஏற்கனவே 6ல் குரு உட்காந்து ஏதோ பண்ணார், திரும்ப மறுபடியும் 5ல் அது வக்கரமாக இருக்கார். எதுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு அங்கே உட்காந்து டேரெக்டாக ஸ்வைங்கன்னு 9ஆம் பறையும் உங்களை தான் பார்க்க போகிறாரு. அப்புறம் என்ன, இது வரைக்கும் வராத லைட்லாம் வரப்போகுது. கும்பராசிக்காரர்களுக்கு எகெயின் 2 மாதத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி அமைப்பெல்லாம் வரப்போகுது. வேலையில் இருந்த மாற்றமெல்லாம் சரியாக போகுது. குடும்ப ரீதியாக இருந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆக போகுது. காசு கேட்ட இடத்துல கொடுக்காம ஏமாத்தினவங்களாம் காசு கொடுக்க போகிறாங்க. கடனை அடைக்க முடியலன்னு தவிச்சிட்டு இருந்த நிலைமையெல்லாம் மாறப்போகுது. வட்டி கட்டி மாலடா சாமி நினச்சவங்களுக்கு பேங்க்காரனே வந்து வட்டியை கொடுத்து கவலைப்படாதீங்கன்னு கொடுக்க போகிறான். டே டு டே வேலை பார்க்குறவங்க, பூ கட்டி பொழைக்கிறவங்க, சமையல் செய்து பொழைக்கிறவர்கள், day to day whatever it is, எந்த வேலையாக தினம் கூலி செய்யக்கூடிய ஆட்களுக்கு எல்லாம் மகத்தான காலம் இனிதே மலர காத்திருக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு. கொடுத்து வச்சவங்களா இருக்க போறீங்க, கவலையே பட வேண்டாம். எல்லா விஷயமும் சரியாக போகுது. இந்த வருஷம் உங்களுக்கு நிறைய அனுபவங்களையும் நிறைய வந்து அலாதிகமான சந்தோஷங்களையும் கொடுத்துருக்கோம். ஏன்னா குரு நல்ல பொசிஷனில் தான் இருந்தார் இந்த மகர கும்பராசிக்காரர்களுக்கு. ஸோ அதனால பெருசாக ஒன்றும் ஒரி பண்ண வேண்டாம். வரக்கூடிய வருஷமும் அப்படி தான் இருக்க போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் எகெயின் உங்களுடைய சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய தன்மை வர காத்திருக்கிறது. ஒரு 7-8 தேதிக்கு அப்புறம் திரும்ப சூப்பராக இருக்க போகுது. நிறையா பேருக்கு கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனைலாம் சால்வ் ஆக போகுது. வேலையில் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் 100% எழுதி வச்சுக்கோங்க. ரொம்ப நல்ல டைம் பீரியட் கும்பராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, ஆனால் இந்த ஒரு வார்த்தை சொல்லுவாங்களே, ஊருக்கே ராஜா இருந்தாலும் வீட்டில் வந்து பாட்டு சொல்ல தட்டக்கூடாது. அந்த மாதிரி ஊருக்கே ராஜாவாக இருந்தாலும் வீட்டில் வந்து அப்படிதான். அந்த மாதிரி உங்களுக்கு துணையில் துணைவியாரோட ஒரு சின்ன ஒரு கிளாஷ் வந்துட்டு போகலாம். எல்லாரும் என்னை மதிக்கிறாங்க, நீங்கள் மட்டும் மதிக்க மாட்டேங்கிற அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன சின்ன ஊடல் வந்துட்டு போகலாம். லைட்டாக சண்டை, ஈகோ கிளாஷ் ஏறலாம். அதனால் அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டா போதும். ஸோ இந்த தடவை கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்துல கேது, இது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். நான் போகும்போது எனக்கு வாக்கிங் போகும்போது குட் மார்னிங் சொல்ல, என் கூட வேலை பார்க்குறவங்க என்னை மதிக்கலன்ற மாதிரி தேவையில்லாமல் அடுத்தவர்களுக்காக கவலைப்பட வேண்டிய நிலைமை திரும்ப வரும். அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். தலைக்கு மேலே ராகு இருக்கும்போது ரொம்ப பெரிய விஷயத்துக்குள்ளே இறங்காதீங்க. நிதானமாக இருங்க, நிதானமாக பிரதானமாக இருங்க. யார்கிட்டையும் எதையும் வாங்காதீங்க. ஏமாத்துறதுக்குன்னே ஆள் வருவாங்க. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், இந்த தடவை இன்னும் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். ஏன்னா குரு வேற வக்கரமாயிருக்காரு. எப்பயுமே குரு தான் ஜாதகர் நான் சொல்லிகிட்டே இருப்பேன். அது வக்கரமாகும்போது ஏதாவது பண்ணுவோம், யாருக்கு தெரிய போகுது அப்படின்ற மாதிரி செஞ்சு அதுக்கப்புறம் வெளியில் சொல்லவும் முடியாமல் பெரிய அமௌண்ட்டில் மாட்டிப்பீங்க. ஆன்லைன் ஸ்கேமில் மாட்ட வேண்டிய நேரம், பார்த்து கவனமாக இருங்க. எதையுமே எதிர்பார்க்காம பண்ணுங்க. உழைக்காமல் வரக்கூடிய பணம் ஒட்டவே ஒட்டாது. யூஸ்வலி கும்பராசிக்காரங்க உழைக்கிறதுக்கு தயங்கவே மாட்டீங்க. பயங்கரமாக உழைப்பீங்க. எல்லாம் வர மாதிரி தெரியும், ஆனால் கடைசியில் வந்து கையை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் நோ, தயவு செஞ்சு போடாதீங்க. ஸோ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நிறைய அனுகூலங்கள் கிடைக்க போகிறது.
இது வரைக்கும் பிள்ளைகள் பற்றி இருந்த கவலை எல்லாம் தீரப்போகிறது. வீடு, மனை, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஒரு பெரிய ஹைப் கிடைக்க போகுது. திடீர்னு வீடு மாற்றுவீங்க, கார் மாற்றுவீங்க, பைக்கு மாற்றுவீங்க, ஏதோ ஒன்று சேஞ்ச் பண்ணுவீங்க. சம்டைம்ஸ் உங்கள் வீட்டையே சேஞ்ச் பண்ணுவீங்க. சில பேர் வந்து ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. தலைக்கு மேலே இருக்கிற ராகு சில சமயம் சில விஷயத்தை இண்டிகேட் பண்ணுவார். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உங்களுடைய துணை அல்லது துணையாருடைய ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்கணும். ரெண்டு பேரும் பேசிக்கும் போது தயவு செஞ்சு பேசாமல் இருக்கிறது உங்களுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது, வீட்டுக்கும் நல்லதுன்ற மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம சண்டை நம்மளோடய இருக்கட்டும். வெளில போயிட்டு ஒரு 4 பேர் பார்க்குற அளவுக்கு அது மாறிடாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் ராகுக்கு எதுவும் அந்த மாதிரியான வேலைகளை பண்ணுவார்கள். ஸோ கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை நிறைய பொறுப்புகள் வலுக்கும், கொண்டாட்டங்கள் இருக்க போகிறது. பெரிய லெவலில் இருந்த பிரச்சனை எல்லாம் சரியாக போகுது. ஸோ கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்கும், தூக்கமின்மை அதிகரிக்கும், கொஞ்சம் சளி கோல்டு பிடிச்சே தீரும். புதன் வேற வந்து உட்காந்துருக்காரு, கவனமாக இருக்கணும். சில பேருக்கு நுரையீரல் தொற்று, ப்ரீத் பண்ணுறதுல கஷ்டப்படுறது, ஆஸ்துமா பேஷண்ட்லாம் இருந்தீங்கன்னா முன்கூட்டியே கொஞ்சம் மாத்திரை மெடிசன்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. மூச்சு விடுறதுல சிரமப்படுவீங்க. நடக்கும் போது மேலே ஏறும்போது திடீர்னு நம்மளுக்கு வயசாயிடுச்சோ அப்படின்லாம் தோணும். கொஞ்சம் எக்ஸசைஸ் தேவைப்படுது. நடையோ நட நடங்க, அப்போ தான் கேதுவை சரி பண்ண முடியும். அதனால் கொஞ்சம் உடற்பயிற்சியும் மனப்பயிற்சியும் தேவைப்படும் போது நிறைய யோகா பண்ண வேண்டிய காலகட்டம். முடிஞ்சால் கொஞ்ச நேரம் உட்காந்து கண்ணை மூடி நிறைய மெடிடேஷன் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை மனசில் நின்று மூல மந்திரம் தெரிஞ்சால் சொல்லுங்கள், இல்லை அவங்களுக்கு உங்கள் பேரை சொல்லியே அவங்கள கூப்பிட்டு வச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ண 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 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு சரியாக வரணும். 5ஆம் இடம்னா இஷ்ட தெய்வம் குலதெய்வத்துடைய எனர்ஜி தான். அதை கூப்பிட்டு நீங்கள் அவ்வளோ நிப்பாட்டிங்கன்னா இந்த 5ஆம் இடம் பக்கம் சரியாக போயிடும். ஸோ பெருசாக ஒன்றும் உரி பண்ண வேணாம். கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலமான மாதமாகத்தான் இந்த டிசம்பர் மாதம் 2025 வருடம் இனிதே மலர காத்திருக்கிறது. ரொம்ப நல்லா இருக்குது, கவலைப்பட வேணாம். படிக்கிற கும்பராசிக்கார பிள்ளைங்க சூப்பராக படிப்பீங்க. ஆனால் இந்த மேக்ஸ் போடும்போது கோட்டை விட்டுருவீங்க. வீட்டிலலாம் நல்லா தான் எழுதிட்டு போனேன், அங்கே போயிட்டு ஏதோ தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணேன்னா அது குரு வக்கரமாக இருக்கும்போது சில சமயங்கள் குழந்தையோட படிப்பை பெருசாக கண்டுக்காதீங்க, விட்டுருங்க. குழந்தைங்களோட செயலையும் பெருசாக கண்டுக்க வேண்டாம். குழந்தைகள் சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் கொடுப்பாங்க, பார்த்துக்கலாம். ஒரு மாதம் 2 மாதம் தானே, அப்புறம் சரியாக போயிடும். நீங்கள் 20 வயதுலேருந்து 40 வயது இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த தடவை கொஞ்சம் உங்கள் இணை துணையோடு கொஞ்சம் வாக்குவாதத்தை தவிர்த்து விடுங்க. கால் பிரச்சனையை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. போகிற இடத்துல எங்கேயாவது காலில் இடிச்சுக்கிறது, கால் வலிக்கு உள்ளது, செருப்பு மாட்டும் போது கால் ஸ்லிப் ஆகுதுன்ற மாதிரி நடக்கும். நிறைய பேருக்கு செருப்பு வாங்குறதுக்கான யோகம்லாம் இருக்குது, வாங்கினா சொல்லுங்கள். நிறைய பேர் ஷூ செப்பல்லாம் வாங்குவீங்க இந்த மாதம். நிறையா கும்பராசிக்காரர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. 2ஆம் இடத்துல வந்து சனி வைக்கிற போது வேலைக்காக நிறைய போராட்டங்கள் மேற்கொள்வீர்கள். நிறைய கஷ்டப்பட்டு உழைக்கிறேன் அப்படின்னு ரொம்ப கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்கலாம். மற்றபடி எல்லாம் நல்லா இருக்கு. 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு நான் மேல் சொன்ன அத்தனை கருத்தும் உங்களுக்கு தான் கட் காப்பி பேஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க.
எல்லா விஷயத்துலையும் கவனம். பின்னாடி இருக்கக்கூடிய ஏடிஎம்ல 3 நம்பர் கேட்பாங்க, சொல்லவே சொல்லாங்க, அடிச்சு கேட்டாலும் சொல்லக்கூடாது. ஓகே, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி எல்லாம் நல்லா இருக்கு. நிறைய இந்த தடவை வந்து ஆன்மா வெளிச்சம் கிடைக்க போகுது. ஸோ கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலமாக இருப்பீங்க. என்ன தெய்வத்தை இந்த தடவை வழிபாடு பண்ணலாம்? நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக அமைய காத்திருக்கிறது. கும்பராசிக்காரங்க இந்த தடவை என்ன பார்ப்பீங்கன்னா, நிறைய மாடு பார்ப்பீங்க. நிறைய பசுமாடு பார்க்கறது, நிறைய மாடு பார்க்கறது, மாட்டு வண்டியை பார்க்கறது, மாட்டு வண்டியில் போகிறது, திறந்தாலே மாட்டு வண்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வருது. நீங்கள் போகும்போது ரோட்டில் பசுமாடு பார்க்கறதுன்ற மாதிரி நிறையா பசுமாடுகள் பார்ப்பீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? தெய்வம் உங்களோட இருக்குன்னு அர்த்தம். 30 முக்கோடி தேவர்களும் பசுமாட்டிற்குள் தான் நடக்கும். நிறைய பேர் இந்த தடவை கோவிலில் போய் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுப்பீங்க. கோவிலில் இருக்க பசுமாடை பார்த்துட்டு வருவீங்க. அந்த பாக்கியம் அதுவாகவே உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுக்கும். நான் இருக்கேன்ப்பா, நீ ஏன் கவலைப்படுற அப்படின்ற மாதிரி இந்த சமிக்கைகள் மூலமாக தான் பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லும். முடிஞ்சா பசுக்கு அகத்திக்கீரை கொடுத்துட்டு வாங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் அந்த வக்ர குருவோட தன்மையை தேவையில்லாமல் பிள்ளைகள் மீது தெளிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் குறைக்கிறதுக்கான வாய்ப்பை கொண்டு வந்து கொடுக்கும். சரியா? எப்போ கொடுக்கலாம்? எப்போ வேணால் கொடுக்கலாம். நம்ம மனசு தான் அகம் பிரம்மாஸ்மி தான். நம்ம மனசு தோணுதுன்னா அவள் கேட்குறான்னு அர்த்தம். அப்போ கொண்டு போய் கொடுத்துருங்க. இந்த நாள் இந்த கிழமையெல்லாம் தாண்டி உங்களுக்கு எப்போ கொடுக்கணும்னு தோணுதோ அப்போ மாட்டுக்கு ஏதாவது முடிஞ்சால் கொடுத்துருங்க. இன்னும் ரொம்ப அதிகமாக எனக்கு ரொம்ப தசாபுத்தி ஒரு மாதிரி போயிட்டே இருக்கு, எனக்கு ஒழுங்காக ஒன்றுமே சரியால நினைக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரம் எதுவாக இருக்கோ, நீங்கள் பூரட்டாதியாக இருந்தாலும் சரி, சதயமாக இருந்தாலும் சரி, அவிட்டமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய நட்சத்திரம் அன்னைக்கு பச்சரிசி இருக்குல்ல, பச்சரிசியை ஊற வச்சு ஒரு 2 மணி நேரம் பச்சரிசி ஊற வச்ச பச்சரிசியும் வெல்லத்தையும் கலந்து மாட்டிற்கு சாப்பிட உணவாக கொடுங்கள். மிகப்பெரிய ஏற்றம் மாற்றம் வருவதை நீங்கள் வாழ்க்கையில ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப நல்லா இருக்கு கும்பராசிக்காரர்களுக்கு. அதை தாண்டி இன்னொரு விஷயம் பார்ப்பீங்க. நிறைய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கிஃப்ட் கிடைக்கும். கிடைச்சதுன்னா சொல்லுங்க, கிடைக்கும். பார்ப்பீங்களா? இல்லை, உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பெர்ஃப்யூம் கிடைக்கும் இந்த தடவை கும்பராசிக்காரர்களுக்கு. கிடைச்சதுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, இல்லை நீங்களே போய் வாங்குவீங்க. இதெல்லாம் இந்த தடவை நடப்பதற்கான வாய்ப்பு 100 விழுக்காடு இருக்கு. ஏன்னா சுக்கிரன் அந்த வேலையை செவ்வனே பண்ணுவார். ஸோ குதூகலமான மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 2025வது வருடம்.